ஜெய் பவானி. எல்லாருக்குமே ஒரு மாலை வணக்கம். எல்லா விதமான குடும்பத்துக்காரங்களுக்கும் ஒரு மாலை வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். நீங்கள் பவானி அம்மாவோட பிள்ளை, சக்தியம்மாளோட குழந்தைகள் நாங்கள் எல்லாரும். நாங்கள்லாம் இறப்புக்கு அப்புறம் மறுபிறவி இல்லாமல் பவானி அம்மாளோட பாதத்தில் தான் நாங்கள் சேர ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, குருவின் பேச்சை மதிக்கிறவங்க, குரு பேச்சை கேட்குறவங்க, இப்படி எல்லாரும் இதில் இருந்தீங்கனால் நான் சொல்கிறத தயவு செய்து கேட்டு அதன்படி நீங்கள் வழி நடக்கணுங்கிறது உங்கள் அம்மாவோட ஆசை. எல்லாருக்கும் மரணம் என்பது கட்டாயமாக வரும், எதிர்பார்க்காதது. ஆனால் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடியது அது மரணம்தான். யாருமே எதிர்பார்த்து வா என்று அழைப்பதில்லை இந்த மரணத்தை. நான் இங்கும் பல யுகமாக வாழ போகிறேன் அப்படின்னு தான் நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டு கனா கண்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை தொலைச்சிட்ருக்கீங்க, அன்றாடம் தொலைக்கிறீங்க. அம்மா எதுக்காக இதை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு குடும்பம் சிறப்பாக விளங்கணும், சிறப்பாக அந்த குடும்பம் ஜொலிக்கணும், சிறப்பாக மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னால் அது முக்கியமான ஒரு பங்கு பெண்களுக்கு உண்டு. பெண்களுக்கு முக்கியமான ஒரு பங்கு உண்டு. நிறைய பேர் இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கட்டும், நிறையா வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெண்கள் சுதந்திரங்கிற பேரில் நிறைய பேர் நீங்கள் நிறைய மாதிரி பேசுகிறீங்க. நல்ல விஷயந்தான், நீங்கள் பேசுங்க, உங்கள் சுதந்திரமாக இருங்க, நான் அதை உங்களுக்கு ஒரு குறையும் நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு குழந்தையை பெற்று கொடுக்கக்கூடியது எங்களுக்கு பெண் தெய்வம் நீங்கள் தான். பெண்ணாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் எங்களோட குடும்ப வம்சங்களை வளர்க்கக்கூடியதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறீங்க. ஒரு குடும்ப வம்சம் விளங்கி வர்றதுக்கு ஒரு பெண் காரணம் என்றால் அந்த குடும்பம் சுகப்படுவதற்கும் ஒரு பெண் தான் காரணமாக இருக்க வேண்டியிருக்கு. இங்கே நான் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என் குருநாதர், எங்கள் அம்மா, எங்கள் பவானி அவங்களோட பேச்சை கேட்குறவங்க மட்டும் இதை கேளுங்கன்னு நான் சொன்னேன், அதன்படி நடங்கன்னு சொன்னேன். ஏன் இதை அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே எல்லாருக்கும் பெண்கள் தான். அம்மாவும் பெண் தான், மகளும் பெண் தான், மருமகளும் பெண் தான், மாமியாரும் பெண் தான். ஆனால் அப்படி பெண் பெண் பெண்ணுன்னு சொல்கிற அத்தனை பேரும் இங்கே குடும்பம் நல்லா வாழலை.
ஒரு விஷயம் நான் சொல்கிறத மட்டும் பொறுமையாக சிந்திங்க. உங்கள் அம்மாவுக்காண்டி நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இறந்துடுவோம். இறந்ததுக்கப்புறம் நம்ம சொர்க்கத்தின் வாசலில் போகிறோமோ என்னமோ, பவானிக்கு பிடித்த பிள்ளைகளாக இருக்கணும். இங்கே முதியவர்கள் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா இருக்கட்டும். ஆனால் நீங்கள் ஒரு வீட்டுக்கு விளக்கேற்றக்கூடிய மருமகளாக வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குடும்பத்தோட மகிழ்ச்சி, மரியாதை, மானம், நிம்மதி, உயர்வு அனைத்தும் வரக்கூடிய மருமகள் கையில் தான் இருக்குது. இங்கே பெண் கொடுமைன்னு சொல்லிட்டு இப்போல்லாம் நீங்கள் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னக்கிட்டேயோ 30 வருஷத்துக்கு முன்னக்கிட்டேயோ நடந்த கொடுமை இங்கே இல்லை. அந்த காலத்தில் ஒரு பெண் கல்யாணம் முடித்து வந்தானா ஒரு வாரத்திலேயே மாட்டுக்கு சாணி அள்ளணும், இல்லைன்னா ஆட்டுக்குட்டியை மேய்க்க போகணும், காட்டுக்கு போகணும், களை வெட்டணும், நாற்று நடணும், ஏதோ ஒரு வேலைகள் பார்க்கணும். அப்படித்தான் அந்த காலத்தில் இருந்தாங்க நிறைய பெண்கள். நிறைய வீடு வீட்டில் மாமியார் கொடுமை இருந்துச்சு. வரதட்சணை போட்டு வர்ற ஒரு வரதட்சணையை மாமியார் பிடுங்கி வச்சுக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு மாடு மாதிரி எங்கள் வேலையை விட்டு சாப்பிட்ற நேரத்தில் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு கடைசியாக இருந்தால்தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. கணவன் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 4 பொண்டாட்டி கட்டியிருப்பான், குடிச்சிட்டு வருவான். எவ்வளவோ சித்திரவதைகளை அந்த காலத்தில் அனுபவிச்சாங்க. ஆனால் இப்போ உள்ள இந்த ஒரு காலம் உங்களுக்கு சட்டமும் உங்கள் பக்கம் நிறைய பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணுது. இங்கே இருக்கக்கூடிய ஆண்களும் உங்களுக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதை உங்களால் புரிஞ்சிக்கிட முடியலைங்கிறது தான் அம்மாளோட ஒரு சின்ன ஒரு கேள்வி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இங்கே சாப்பாடு யாரும் இல்லைன்னு சொல்லலை, உங்களை இங்கே யாரும் வீட்டை பிடிச்சி பெடதியை பிடிச்சி உங்களை வெளியில் தள்ளலை, உங்களை இங்கே சித்திரவதை யாரும் படுத்தலை. எல்லா பொறுப்பும் உங்ககிட்ட கொடுத்துருக்குறோம். இந்த பொறுப்புகளை பயன்படுத்துங்க. ஏன்னா ஒரு தாயானவள், ஒரு பையனை பெற்ற ஒரு தாய் யாருக்காக வாழ போகிறா? இனிமேல் வரக்கூடிய காலம் யாருக்காக வாழ போகிறா? ஒரு பையனோட தாய். அதே நேரத்தில் ஒரு மருமகள், நீ உன் ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகள், நீ யோசிச்சுப்பார், நீ யாருக்காக வாழ போகிறனா உனக்காக வாழப்போகிற, உன்னோட கணவனுக்காக வாழப்போகிற, உன் உடல் சுகம், மனசுகம், மன நிம்மதி பிறந்ததுக்கான அர்த்தத்துக்காக வாழப்போகிற, அந்த குழந்தைக்காக இனிமேல் வாழப்போகிற. எனக்கு பிள்ளை வேணும், எனக்கு வேலை வேணும், எனக்கு சுகம் வேணும், நிம்மதி வேணும் அப்படிங்கிற அத்தனை விஷயத்துக்கு வாழப்போகிற. ஆனால் ஒரு தாய், ஒரு பையனை கல்யாணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு தாய் இனிமேல் எதுக்காக வாழப்போகிறான்னு கேட்டால், அவள் இனிமேல் வாழக்கூடிய காலம் தன்னோட மகனுக்கும் தன்னோட மருமகளுக்கும் தன்னோட குழந்தைகளுக்கும் தான். படிச்சிருக்கிற நமக்கே இப்போ அறிவு இல்லை, கொஞ்சம் வயசில் இருக்கக்கூடிய நமக்கே இப்போ அறிவு இல்லை. அவங்களாம் படிக்காதவங்க, அவங்களுக்கு எப்படி அறிவு வந்துடும்? பயம்தான் அவங்களுக்கு வரும். நம்ம பிள்ளையை பிரிச்சுடுவாங்களா, நம்மளுக்கு யார் இருக்கா அப்படிங்கிறது. ஏன்னா இயல்பாகவே 60 வயசுக்கு மேலே 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அவங்க கூட யாராவது ஒருத்தவங்க உட்காந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பேசலை அப்படின்னு சொல்லிட்டா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதை ஒரு பெண் மருமகளாக வரக்கூடியவள் தான் யோசிக்கணும்.
தன்னோட அம்மா, அக்கா, அண்ணன், தம்பி, உறவுகள், தாத்தா, பாட்டின்னு அத்தனை பேருக்கிட்டையும் நெருக்கமாக இருக்கக்கூடிய நாம எதற்காக மாமியார், நாத்தனார், இங்கே இருக்கக்கூடிய தாத்தா, இங்கே இருக்கக்கூடிய பாட்டி, இவங்களோட நம்ம நெருக்கமாக இருக்கிறதுக்கு நம்மளோட மனது ஏற்றுக்கிறது இல்லை. எதுக்காக ஏற்றுக்கிடலை? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஒரு 28-30 வயசு ஆகின ஒரு ஆண் மகனை திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் முழுமையாகவே நான் அவனை தனி குடும்பத்துக்கு கூட்டு போயிடுவேன், அவன் உழைச்சி என்னத்தான் பார்க்கணும், என் பிள்ளைகளை தான் பார்க்கணுங்கிறது எத்தனை சுயநலம் இதில். அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வாழ்ந்து உங்களுக்காக குழந்தைகளை பெற்று கொடுத்த நாங்கள் அப்படியே மூட்டை அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்துடணும். அதில் நாங்கள் எந்த சுகமும் நாங்கள் கொண்டாடக்கூடாது இல்லையா? என்ன ஒரு எண்ணங்கள் நம்ம மனதுக்குள்ளே இருக்குதுங்கிறத நீங்கள் தான் சற்று சிந்திக்கணும். இன்னும் நிறைய சிந்திச்சு வாழ்க்கைங்கிற ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில் நம்ம போகணுங்கிறது உங்கள் அம்மாவோட ஆசை. இதில் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, இதை தொடர்ச்சி உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஜெய் பவானி.